ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நம் உடலில் ஏதாவது பிரச்சனை வந்தால்தான் அந்த உறுப்பின் மீது கவனம் செலுத்துவோம். கண், இதயம், நுரையீரல்கள் மற்றும் பல பாகங்கள். நாம் பொதுவாக அதிகமாக கவனம் செலுத்தாத உறுப்பு எது என்றால் பாதங்கள்தான். ஆனால் நம் வாழ்வில் பாதங்களின் அன்பளிப்பு அற்புதமானது. நம் உடலில் மொத்த எடையும் இரு பாதங்களே தாங்கி நிற்கின்றன. நம் வாழ்வின் இலக்குகளை நோக்கி அவைகளை செலுத்த நம்மை எல்லா இடங்களுக்கும் அழைத்து செல்வதில் பாதங்களின் பங்கு போற்றுதற்கு அரியது. பாதங்களை முறையாக பாதுகாத்தல் அவசியம். சரியான காலணிகள், நடையில் நிதானம், ஓய்வு எல்லாம் பாதங்களுக்கு அவசியமானது. உடலில் உள்ள அனைத்து நரம்புகளும் இணையும் இடம் பாதங்களிலே. பாதங்களின் உட்புறத்தை ஐந்து நிமிடம் கட்டை விரல்களால் அழுத்தி மசாஜ் கொடுப்பதால் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் தடங்களின்றி பாய்வதால் உடல் நலம் சிறக்கும். நாட்பட்ட நோய்கள் கூட கட்டுக்குள் வரும். அருட்தந்தையின் உடற்பயிற்சியில் கூட பாதங்களின் உட்பாகம் முழுமையும் கட்டை விரல்களால் நன்கு அழுத்தம் கொடுத்து பயிற்சி உண்டு. பாதங்களை முன்னும் பின்னும் அசைவு கொடுப்பதும் மென்மையான சுழற்றுவதும் போன்று பயிற்சிகள் உண்டு. ரிலாக்சேஷன் பயிற்சி கூட முதலில் பாதங்களில் இருந்துதான் ஆரம்பிக்க வேண்டும். இயற்கையின் அற்புத வடிவமைப்பு நம் பாதங்கள். எளிமையான பயிற்சிகளால் பாதங்களை முறையாக பாதுகாக்கலாம், உடல் நலம் காக்கலாம். கீழே உள்ள படம் பாதங்களில் எந்தெந்த பாகங்களில் அழுத்தம் கொடுத்தால் அந்த உடல் உறுப்பு நலம் பெறும் என்பதற்கான வரைபடம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.